ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சேமிப்பு, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கிச்சனில் மேக்ஸிமம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னாலே வீட்டிலேருந்து வேலை பார்க்குறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட கையில் பணம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயுமே இருக்காது. இன்னொருத்தவங்க கையை பார்த்து அவங்க கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க கையை நம்பியே மட்டும்தான் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து இருக்காங்க. நம்ம பண்ணுற செலவுல இருந்தே சேமிக்க முடியும் பணம்லாம். நான் சொல்கிறது வந்து இப்போ என்னுடைய லைஃப்பில் நடந்துகிட்ருக்கிறத நான் எப்படிலாம் சேமிக்கிறேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுடைய பழக்கத்தை கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாலுமே வந்து நீங்கள் வந்து நிறைய சேமிக்க முடியும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கிச்சனில் வந்து நம்ம அசால்ட்டாக நிறைய அமௌண்ட் வந்து நம்ம சேமிக்கலாங்க. கிச்சனில் என்னத்தை சேமிக்க முடியும், கிச்சனில் என்ன இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. கிச்சனில் இப்போ நம்ம ஒரு மளிகை பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் மளிகை ஜாமான்லாம் வாங்க போகிறேன்னா ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் எழுதிப்போம். இவ்வளோ வந்து இந்தந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டே நம்ம எழுதிப்போம். இல்லை வந்து நம்ம ஞாபகம் வச்சுருப்போம், இந்தந்த பொருள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையானது மட்டும். அது ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் ஓகே. இல்லை மேக்ஸிமம் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் எழுதிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். எழுதி லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வந்து நீங்கள் மளிகை பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கடைக்கு போயிட்டு நீங்கள் எழுதியிருக்கிற பொருளை மட்டும் வாங்குங்க. நம்மளுக்கு தேவை என்னவோ அதுதான் நம்மளுக்கு ஞாபகத்துலேருந்து நம்ம நோட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். அப்படிங்கிறப்ப அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா கண்ணில் படுறது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அது வந்து எக்ஸ்ட்ரா செலவு தான். அது மூலயமா நீங்கள் சேமிக்கலாம் இல்லையா? நீங்கள் வந்து வாங்குகிற பொருள் ஒன்று, பட் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறது வந்து அதிகமான அமௌண்ட்டு தானே, அது எக்ஸ்ட்ரா தானே போகுது. அந்த அமௌண்ட்டை நீங்கள் சேமித்து வைக்கலாம். இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு இவ்வளோ ஜாமானும் வாங்கிடுறோம். வாங்கினதுக்கப்புறம் இடையில அந்த பொருளை ஏதாவது தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா இடையில போயிட்டு நீங்கள் பொருள் வாங்காதீங்க. பொருள் வாங்காதீங்கன்னா ரொம்ப தேவையானது அப்படின்னா வாங்கிக்கலாம். இல்லை உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு தெரியும், அந்த பொருள் இல்லாமல் என்ன சமைக்க முடியுமோ அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து லேடிஸால் கண்டிப்பாக வந்து மேனேஜ் பண்ண முடியுங்க. ஒரு பொருள் இல்லை அப்படின்னாலும் இன்னொரு பொருளை வச்சு நீங்கள் கண்டிப்பாக மேனேஜ் பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணுறதுனாலையும் நீங்கள் வந்து பணம் சேமிக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ சின்ன சின்ன பொருள், இப்போ காஃபி தூளாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த கம்ஃபோர்ட்டு, அப்புறம் வந்து ஷாம்பு, இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் பாட்டிலில் தான் வாங்குவாங்க. மொத்தமாக இப்போ 100 கிராம், 150, 50 கிராம் அந்த மாதிரி பாட்டிலில் வாங்குறத விட லூஸில் வாங்கி பாருங்கள், அதுலேயுமே நீங்கள் சேமிக்கலாம். நானும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டில் நான் பாட்டிலில் தான் வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் ரேட் கம்பேர் பண்ணும்போது பாட்டில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்னொன்று என்னது, அடிக்கடி எடுக்கும்போது என்ன ஆகுது, காஃபி தூள்லாம் கட்டி பிடிச்சிடுது, அதனால் வேஸ்ட் ஆகுது. இதே நீங்கள் பேக்கெட்டில் வாங்கிட்டீங்க அப்படின்னா 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கும்போது உங்களுக்கு அமௌண்ட்டும் கம்மியாகும். ஒரு தடவை நீங்கள் காஃபிக்கு எடுத்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பேக்கெட் அவ்வளோதான், நெக்ஸ்ட் பேக்கெட் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மூலியமாகவும் நீங்கள் சேமிக்கலாம். கம்ஃபர்ட் பொறுத்த வரையுமே அதுவும் அந்த மாதிரி தான். அதுவுமே நான் அந்த மாதிரி லூஸில் தான் வாங்கிட்டு இருக்கேன். அதுலேயுமே நல்லா சேவ் பண்ணலாம், அதுலேயுமே நீங்கள் வந்து சேமிக்கலாம்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த பூண்டுலாம் வாங்குறீங்கல்ல, அதெல்லாம் வந்து பல்காக வந்து மொத்தமாக இருந்துச்சு அப்படின்னா தான் நிறைய பேர் எடுப்பாங்க. அது வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக அது எனக்கு என்னென்னு தெரியல. நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பூண்டு வந்து உதிரியாக இருக்கும் தெரியுமா, அது வந்து அந்த மாதிரி வாங்குவேன். அது வந்து நல்லாவும் இருக்கும். உதிரிங்கும் போது வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒன்று ஒன்றா தானே தனித்தனியாக இருக்கும். அப்படிங்கும் போது அதில் வேஸ்ட்டும் இருக்காது. இன்னொன்று வந்து ரேட்டும் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுலேயுமே நான் வந்து கம்மியான அமௌண்ட்டாக இருக்கும் அது அப்படிங்கிறதுனால அதுலேயுமே நீங்கள் சேவ் பண்ணலாம். அதே மாதிரி மளிகை பொருள் வந்து இந்த மாதம் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ 1/4 கிலோ வந்து நீங்கள் கடலைப்பருப்பு வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நெக்ஸ்ட் மந்த் வரையுமே வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணலை, ஒரு 100 கிராம் அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வாங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு மந்த் வாங்கின மாதிரியே 1/4 கிலோ தான் வாங்கணும் அப்படின்னு வாங்காதீங்க. அதை விட கொஞ்சம் கம்மி, ஏற்கனவே உள்ளதில் 100 கிராம் இருக்குது அப்படின்னா அடுத்த மாதம் வந்து ஒரு 100 கிராம் மட்டும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் நெக்ஸ்ட் மந்த்தும் அதே அதிகமாக வாங்கும்போது என்ன ஆகும்னா பழசு அப்படியே இருந்துடும். ரெண்டும் நீங்கள் சேர்க்கும் போது பூச்சி வண்டு தான் அதிகமாக வரும். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் இருக்கிற பொருள் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நெக்ஸ்ட் மந்த்து வாங்கும் போது அந்த பொருளை வந்து கம்மி பண்ணி வாங்குவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போதும் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம மளிகை ஜாமான் வாங்க போகிறேன் அப்படின்னா நான் இப்போ ஒரு 3000 வந்து நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். இந்த அமௌண்ட்டுக்குள்ளே நான் வந்து பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த 3000க்கு மேலே போகணும். இப்போ என்னோடய இதில் வந்து நான் 3000 சொல்கிறேன், உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து 3000க்குள்ளே நான் வாங்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 3000 தாண்டக்கூடாது, அதை விட கம்மியாக இருக்கணுமே தவிர தாண்டக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க போகிறத விட ஒரு 200 ரூபா 300 ரூபா வந்து கம்மியாகிற மாதிரியே நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் எது எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு அந்த மாதிரி வாங்கிக்கிட்டு, ஆனால் நீங்கள் பிளான் பண்ணினது ஒரு அமௌண்ட்டு அதை விட கம்மியாக இருக்கும்போது இப்போ எனக்கு ஒரு 200 ரூபா வந்து 3000த்தில் 200 ரூபா வந்து எனக்கு பேலன்ஸ் ஆகுது வச்சுக்கோங்களேன். என்கிட்ட தான் 200 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கே, அதுக்கு வேறு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடாது. அந்த 200 ரூபா மிச்சம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து அதை வந்து சேமிப்புல நீங்கள் வச்சுடுங்க. இன்னொரு செலவு வருது, அதில் அந்த 200 ரூபா எடுத்து செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலவு பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த 3000மே வந்து மளிகை ஜாமானத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த 200 ரூபாயை வந்து சேமிப்பில் வச்சுக்கோங்க. இது மூலியமாகவும் நீங்கள் சேமிக்கலாம். அதே மாதிரி கடைகளில் வந்து அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. கடைகளில் ஒரு குறைஞ்சது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு இட்லி 7 ரூபான்னு வச்சுக்கோங்க. 2 பேரும் சாப்பிட்றீங்க அப்படின்னா பைத்தேழு 70, 5 5 இட்லின்னு வச்சுக்கிட்டாலுமே பைத்தேழு 70 ரூபா வருது இல்லையா? இதே ஒரு மாவு பாக்கெட் வாங்கணும்னா 30 ரூபா தான். அதில் குறைஞ்சது ஒரு 15 இட்லியாவது செய்யலாம் நம்ம. இப்போ 15 இட்லிங்கும் போது மாவு காசில் ஒரு 40 ரூபா, இந்த இட்லி எக்ஸ்ட்ரா ஒரு 5 இட்லி அப்படின்னாலுமே 35 ரூபா. கிட்டத்தட்ட நம்ம 75 ரூபா இதுலேயே நம்ம சேவ் பண்ணலாம். எப்போ ரொம்ப முடியல அப்படின்னா எப்போயாவது வாங்கலாம். அடிக்கடி வந்து சமைக்க முடியல டக்குன்னு வாங்குறதுங்கிறத கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், அதுலேயே சேமிக்கலாம். அதே மாதிரி நம்ம சமைக்கிற சாப்பாட்டில் கொஞ்சம் மீந்து போயிடுது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவோம், எடுத்து கீழே போட்டுறது, குப்பையில் போடுறது, அந்த மாதிரி பண்ணுவோம். தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க, சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு அப்படின்னா கூட நான் அதில் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். இது நீங்கள் கஞ்சம் அப்படின்னு நினச்சிட்டாலும் ஓகே தான், அதுலேயுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக மிச்சம் பண்ணலாம். நம்ம வந்து உழைச்சி சம்பாரித்த காசை கொண்டு போய் தான் அரிசி வாங்கி நம்ம சமைக்கிறோம். அப்படிங்கிறப்ப அந்த சாப்பாட்டை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? ரொம்ப வீணாக போகிற அளவுக்கு ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு போகாதீங்க. கொஞ்சம் சாப்பாடாக இருந்தாலுமே வந்து அதை மறுநாள் வந்து தண்ணி ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு தண்ணி ஊற்றி அது ஒத்துக்காது அப்படின்னா கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி புளி சாதம் மாதிரி பண்ணலாம். இல்லை வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கூட பண்ணி சாப்பிட்லாம். கொஞ்சம் சாப்பாடாக இருந்தாலுமே வந்து தயவு செஞ்சு வீணாக்காதீங்க. நான் கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் ஒரு நாளுமே வீணாக்குனது கிடையாது. நீங்கள் அது மூலியமாகவும் சேமிக்கலாம். கிச்சனில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குழம்பு மிளகாத்தூள்லாம் வந்து மேக்ஸிமம் கடையில் தான் வாங்குறாங்க. எல்லாரையுமே சொல்லலை, சில பேர் வந்து கடையில் வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் கடையில் வந்து குழம்பு மிளகாத்தூளாக வாங்குறதை விட மொத்தமாக நீங்கள் பொருள் வாங்கிட்டு வந்து காய வச்சு மில்லில் கொடுத்து நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு சேவ் ஆகும். ஏன்னா இதுவுமே என்னோடய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் வந்து எனக்கு குழம்பு மிளகாத்தூள்லாம் அரைக்க தெரியாது, கடையில் தான் வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அமௌண்ட்டை நான் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பொருள் வாங்குறப்பையும் வந்து அமௌண்ட்டு நான் செக் பண்ணிட்டு தான் வாங்குவேன். கடைக்கு போனேன் அப்படின்னா இவ்வளோ வேணும்னு டக்குன்னு டக்குன்னு தூக்கிலாம் போட மாட்டேன். எந்த பொருள் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு, ஏன்னா அடுத்த டைமுக்கு கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பார்த்து தான் வாங்குவேன் எப்போவுமே. அந்த மாதிரி வாங்கும்போது குழம்பு மிளகாத்தூளை வந்து நான் அரைச்சி பார்க்கலாம், ஏன்னா எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சுங்கிறதுனால எனக்கு அரைக்க தெரியாது. அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டு எப்படி எப்படி அரைக்கணும்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சேன். எனக்கு வந்து ஒரு தடவை நான் அரைக்கிறேன் அப்படின்னா எனக்கு 2 மாதம் 2.5 மாதத்துக்கு தாராளமாக வரும். அதுவே நான் கடையில் வாங்கும்போது ரொம்பவே அதிகமாக போணுச்சு. ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா வீட்டில் வந்து காய வச்சு அரைச்சி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கடையில் வாங்குறது ரொம்ப நாளுக்கு முன்னாடி பேக் பண்ணதாகவும் இருக்கும், பூச்சிலாம் சீக்கிரம் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதுவே நம்ம வீட்டில் நம்மளே காய வச்சு அரைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப நாளைக்கும் நல்லாயிருக்கும். அது மூலியமாகவும் நீங்கள் சேமிக்கலாம். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பல்கான அமௌண்ட்டு வச்சு தான் நீங்கள் சேமிக்கணும், நிறைய பொருள் வாங்குறது மூலியமாக தான் சேமிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நான் வந்து மொத்தமாக நாங்கள் ஜாமான் வாங்க மாட்டோம், லூஸில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்பப்போ வாங்குவோம் அப்படிங்கிறவங்களும் வந்து சேமிக்கலாம். நீங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, இப்போ 100 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பொருள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, ஒரு 5 பொருள் ஃபிக்ஸ் பண்ணி நான் வாங்க போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஒரு சில்லற காசு ஒரு 10 ரூபா இருக்கட்டும், 12 ரூபா, 15 ரூபா கம்மியாகவே வச்சுப்போம். அந்த அமௌண்ட்டு மீந்துச்சு அப்படின்னாலுமே நான் முன்னாடி 200 ரூபா சொல்லியிருந்தேன்னா மளிகை ஜாமாத்துக்கு மிச்சப்படுத்துறது. அதே மாதிரி இதுலேயுமே வந்து ஒரு உண்டியல் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சேமிப்பு, இதுலேருந்து திருப்பி எடுக்கக்கூடாது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது மூலியமாகவும் நீங்கள் வந்து நான் தாராளமாக சேமிக்கலாம். அதே மாதிரி காய்கறி வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து லூஸில் வந்து டெய்லியும் போயிட்டு போயிட்டு வாங்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இல்லாமல் வந்து டெய்லியும் வாங்குறதை விட மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்தெந்த பொருள் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். என்ன குழம்பு வைக்கிறது, என்ன சமைக்கிறதுங்கிறது தான் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கும். பொருள் வந்து நம்மக்கிட்ட எல்லா பொருளும் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டுனா நம்மளுக்கு டென்ஷனும் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனால் நிறைய பொருள் வாங்கி வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனால கண்டதையும் போட்டு சமைக்கக்கூடாது. நிறைய போட்டு உங்களுக்கு எந்தெந்த எவ்வளோ சாப்பிடுவாங்க உங்கள் வீட்டிலங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சுக்கோங்க. நீங்கள் அதிகமாக வாங்கும்போது ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதுவும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி சேமிப்பு வந்து நிறைய இருக்குது. நான் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.